ராணி அக்கா கொஞ்சம் நவுளுங்கக்கா.
இப்போ என்ன டீ உனக்கு வேணும்?
அக்கா கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் உங்களை நவுலதான் சொன்னீங்க. எதுக்காக இப்படி ரொம்ப கத்துறீங்க? ரொம்ப ஒன்றும் சீன் போடாதீங்கக்கா, நான் ஒன்றும் உங்களுக்கு சொத்தை கேட்கல.
இந்த மாதிரி ஆள் கூட பேசுறதே இதுதான். நந்தினியை வேற காணும், எப்போதான் வருவாளோ.
எல்லாரும் உட்காருங்க, குழு தலைவர் இப்போ வருவாரு. நான் அட்டண்டன்ஸ் எல்லாம் போடணும், எல்லாரும் உட்காருங்க. ராணி அக்கா நீங்களும் உட்காருங்கக்கா.
ஆ காயத்ரி.
எல்லாரும் வந்தாச்சா?
இல்ல காயத்ரி, நந்தினி அக்கா இன்னும் வரல, வரணும் இப்போ.
என்னக்கா நந்தினி அக்கா இப்படி பண்ணியாவ, இன்னும் வரலையா?
குழு தலைவரே வரப்போறாரு, இன்னும் அந்த நந்தினி அக்கா காணுமா?
இந்த வந்துட்டேன் காயத்ரி, இந்த வந்துட்டேன், ஆப்ஷன் போடாத.
ஏன்க்கா இப்படி நீங்களே லேட்டா வரீங்க? இப்போ எனக்கு தெரியாது, இப்போ நான் நூறுரூவா ஃபைன் போட போறேன்.
வந்துட்டேன் காயத்ரி, எதுக்கு இப்போ ஃபைன் போடுற? இரு, குழு தலைவர் வரட்டும், நான் அவங்க கிட்டே பேசிக்கிறேன்.
ஜெசிகா
வந்தாச்சி.
ராணி
வந்தாச்சி.
அனிதா
வந்தாச்சு.
நந்தினி
வந்தாச்சி.
சரி, இவங்களுக்கெல்லாம் லேட்டாக வர்றதே வேலையாக போச்சு போல.
உன் வேலையை பார்த்துட்டு போ சரியா, என் வழிக்கெல்லாம் வராதீங்க. அப்புறம் சிவா கிட்ட சொல்லி விடுவாமா. நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஓவரா தான் போயிட்டு இருக்கேன்.
குழு தலைவர் வந்தாச்சு, சைலண்டா இருங்க எல்லாம். ஏ குழு தலைவர் வந்துட்டாரு வந்துட்டாரு.
என்ன இது, குழு தலைவர் வருவான்னு பார்த்தா ஆளு பக்கம் ஒரு சைஸால இருக்காரு. டேய் யாரா நீ?
அக்கா, எங்க அப்பாக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லைக்கா, அதனால தான் என்ன என்ன அனுப்பி விட்டாங்க இன்னைக்கு.
அப்போ இன்னைக்கு குழு விளங்குன மாதிரி தான்.
அக்கா எனக்கு தெரியும்க்கா, குழுவை பத்தி எங்க அப்பா சொல்லி கொடுத்திருக்காங்க.
சரி தம்பி, இந்த நந்தினி அக்கா லேட்டா வந்தா அவருக்கு அவளுக்கு ஒரு நூறுரூபா ஃபைன் போட்டு பார்ப்போம்.
அக்கா ஃபைன் எடுங்க, நூறு ரூபா லேட்டா வந்ததுக்கு. ஆ ரொம்ப சௌரியம். நான் வீட்ல போய் அடுப்பங்கரி எல்லாம் எல்லாம் எடுத்து குழம்பு வச்சுட்டு வரதுக்கு லேட் ஆச்சுப்பா, என்னால முடியாது. நான் கரெக்டா பேலன்ஸ் எல்லாம் கொடுத்துடல, எனக்கு முடியாதுப்பா. அதெல்லாம் தெரியாதுக்கா, இப்போ எங்க அப்பா கிட்ட பேசிக்கோங்க. இப்போ எனக்கு தெரியாது, நீங்க காசு கொடுங்க. எனக்கு இப்போ தெரியாது, எங்க அப்பா தான் சொன்னாங்க, யாரெல்லாம் காசு கொடுக்கலையோ ஏமாத்த பார்க்காத, காசு வாங்கிட்டு வாங்க. ஏன்னா எங்க அப்பா தான்க்கா என்னை அடிப்பாவ.
சரி, இந்த தம்பி இந்த இடம் எவ்வளவு அழுக்கா இருக்கு, எவ்வளவு தூசியா இருக்கு. ஒரு பெஞ்சு கூட வாங்கி போட மாட்டீங்களா? நாங்கள் தான் காசு தரோம்ல.
அக்கா எங்க அப்பா கிட்ட பேசிக்கோங்க, எனக்கு எதுவும் தெரியாது. நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் வந்திருக்கேன், அடுத்த வாரம் எங்க அப்பா வந்துருவாங்க, எங்க அப்பா கிட்ட நீங்க பேசிக்கோங்க. இந்தா புடி ஃபைனை, அடுத்த வாரம்லாம் நீங்க என்ன ஏமாத்த பார்க்காதீங்க.
இந்தா தம்பி அட்டண்டன்ஸ் நோட்டு.
சரி, இப்போ உங்களால எவ்வளவு அமௌண்ட் கொடுக்க முடியுமோ அவங்கள கொடுங்க பாப்போம்.
இந்தா தம்பி என்னோட ஷேர்ல பங்கு இது, எனக்கு நான் நானூறுரூவா இப்போ தந்திருக்கேன்.
என்னால இப்போ இரநூறு ரூபா தான் கொடுக்க முடியும். இந்தா புடி. இந்தா தம்பி முன்னூத்தம்பது ரூபா.
இந்த ஐநூறுரூபா.
இந்தா தம்பி நானூத்தம்பது ரூபா. சரி, அப்போ இப்போ எல்லாரும் காசு கொடுத்தாச்சு, நான் எங்க அப்பா கிட்ட போய் கொடுத்துறேன். அடுத்த வாரம் எங்க அப்பா வருவாங்க. சரி, இப்போ எல்லாம் உங்க குழு முடிஞ்சிருச்சு, இப்போ நீங்க எல்லாம் உங்க உங்க வீட்டுக்கு போலாம்.
ஏய் என்ன நந்தினி பால், என்ன இன்னைக்கு லேட்டு வந்து நூறுரூபா ஃபைன் போட்டாச்சோ?
உன் வேலையை பார்த்துட்டு போ, இவங்க கிட்ட இருந்து பேசுறதே ஒரு தலைவலி தான்ப்பா. போங்க அங்க நவுலங்க.
ஏய் நந்தினி பால், இரு, ஓடாத.
சே, எப்படியா அந்த மாதிரி ரோட்ல எல்லாம் கத்த தெரியுதோ? ஹம்.
நான் ஒன்றும் ஓக்கிட்ட ஒன்றும் பேசலன்னா மூட்டு உன் வேலையை பார்த்துட்டு போ.
சே, நான்சென்ஸ். எதுக்காக நம்ம இவங்க கூடலாம் பேசி டைம் வேஸ்ட் பண்றோமோ? வா ஜெசிகா, நம்ம போலாம். சரி வா ஜெசிகா, நம்ம போலாம் வா.
ஆ இந்தா வரேன் அனிதா.
நவுல்ரி.
நவர முடியாது, என்ன பண்ணுவ?
நவுல்ரியா இல்லைன்னா நான் உன்னை இது பண்ணிடுவேன், போ.
என்ன பண்ணுவ?
சீ ஸ்டூபிட் நான்சென்ஸ், போங்க. வா ஜெசிகா, நம்ம அப்படி போலாம்.
ஆ வா.
நான் நவல மாட்டேனே, நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நவுலு. இப்போ நீ என்கிட்ட சண்டை இருக்கிறது தான் வந்தியா? போங்க.
ஆமாம், நான் சண்டை இருக்கிறதுக்காக தான் வந்தேங்க. இப்போ விட்டுட்டு போகிறேன், நான் அப்புறமா வருவேன்.
வா ஜெசிகா, நம்ம போலாம். உங்க ஹஸ்பண்ட் ஃபாரின்லேருந்து வந்துட்டா ஜெசிகா?
இல்ல, நெக்ஸ்ட் மந்த் வரேன்னு சொன்னாங்க.